டெய்லி சாப்பாடு, அது குழம்பு, பொரியல், ரசம், பருப்புன்னு வச்சு போர் அடித்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஒரு சின்ன மாங்காய் இருந்தது. அதனால் ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன மாங்காவை திருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தயிர் எடுத்திருக்கேன். உங்களுக்கே தெரியும், மாங்காய் சாதம், கர்ட் ரைஸ் ரெண்டும் பண்ண போகிறேன். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கர்ட் ரைஸ்க்கு மட்டும் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். சாப்பாடும் ரெடி பண்ணி ரெடியாக இருக்குது பாருங்கள். சாப்பாடு உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதனால் வந்து இதுக்கு உப்பு ஆட் பண்ண தேவையில்ல, ரைஸ்லேயே இருக்குது. சாப்பாடு மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் வடிப்போம், வடித்து வச்சுருக்கேன் பானையில். ரைஸை இப்போ பிரித்தாச்சு. இது வந்து மாங்காய் சாதத்துக்கு, இது வந்து தயிர் சாதத்துக்கு. இதில் நம்ம கர்டை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தாளிசம் பண்ணி ஊற்றிக்கலாம். கர்டு சேர்த்துறோம் பாருங்கள். கர்ட் ரைஸ்க்கு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. மாங்காய் சாதத்துக்கும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ தாளிக்கிறது மட்டும்தான் வேலை. எண்ணெய் ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கர்ட் ரைஸ் தாளிச்சிக்கலாம். பாருங்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. போட்டாச்சு எண்ணெயில் வெடிக்குது பார்த்தீங்களா? கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி போட்டாச்சு. வேணும்னா ஆனியன் ஆட் பண்ணலாம். குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டேங்கிறதுல, அதனால் நான் ஆனியன் ஆட் பண்ணல. நம்ம வேணுன்னா ஆனியன், பொமிகிரானட் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கர்ட் ரைஸில் ஊற்ற போகிறேன். Curd rice ready. இதே ப்ராசஸ் தான். எண்ணெய் ஊற்றியாச்சு பாருங்கள். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஆட் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயம் வந்து உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் அந்த மாங்காய் கலர்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மஞ்சத்தூள் ஆட் பண்ணலை. இந்த ஸ்டேஜில் நம்ம திருவி வச்சுருக்க மாங்காவை ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம மாங்காய் ராவாகவே சாப்பிடுவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ரைஸில் போடலாம். பாருங்கள், மாங்காய் சாதம் ரெடி. வேணுன்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாம். டிஃபன் பாக்ஸ்க்கு இன்றைக்கி டூ வெரைட்டி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒன் மாங்காய் சாதம், கர்ட் ரைஸ். சூப்பர். இன்றைக்கி ரெண்டு லஞ்ச் எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக வந்து பொட்டேட்டோ வச்சு சாப்பிட்லாம். ஏற்கனவே பொட்டேட்டோ வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு ஊறுகாய், எது துவையல் அந்த மாதிரி கூட அரைச்சி சாப்பிட்லாம். கர்ட் ரைஸ், அப்புறமேட்டு வந்து நம்மளோட மாங்காய் சாதம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். Thank you.